இந்த 2024 எலெக்ஷன்ல இவங்க வந்து 242 சீட்டுக்கு வந்துட்டாங்க. யாரு? பிஜேபி. காங்கிரஸ் எவ்வளவு வாங்கினீங்க? 100 சீட்டு. மகாராஷ்டிரால 280 சீட்ல 232 சீட் பிஜேபி ஜெயிச்சாங்க. போருமா போறாதா? arvind kejriwal தோற்றுவிட்டார், மணீஷ் சிசோடியா தோற்றுவிட்டார், இவங்க பெரிய தலையெல்லாம் தோற்றுவிட்டார்கள். ராகுல் காந்தி அப்படி ஒரு ரெக்கார்டு கொடுத்திருக்கார். 2015, 2020, 2020 மூணு தேர்தலையும் டெல்லியில ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் வாங்கவில்லை. ராகுல் காந்தி அவருக்கு இருக்கிற மதிப்பு போய்விட்டது. டோட்டலி 15% காங்கிரஸ் உடைய ஓட்டு அப்படியே போயிடுது. 2015 ஆகட்டும் 2020 ஆகட்டும் காங்கிரஸ்க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கவில்லை. கெஜ்ரிவால் இவர் வந்து நான் ஏழை பங்காளன், கரப்ஷன் ஃப்ரீ, லஞ்சம்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொன்னவர் அந்த ஏழை பங்காளன் அந்த இமேஜ் எல்லாம் போயிடுது. யமுனாவை கிளீன் பண்றேன்னாங்க. இன்னைக்கு யமுனாவை பாத்தீங்கன்னா நுங்கும் நுரையுமாக யமுனா ஓடி வருது. அத்தனையும் ரசாயன கழிவுகள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
இந்தியாவையே வந்து புரட்டி போட்டி இருக்கிறது இந்த டெல்லியில் பாஜகவின் வெற்றியானது இந்தியாவையே வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது arvind kejriwal சொல்லியிருந்தார், டெல்லியில் ஆம் ஆத்மியை வந்து modi யால் தோற்கடிக்கவே முடியாது, அவர் இன்னொரு பிறப்பெடுத்து வந்தாலும் இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பாஜகவை சார்ந்த ஒரு வேட்பாளரிடம் தோற்று போயிருக்கிறார் arvind kejriwal. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
நீங்க தான் முன்னாடியே சொல்லிட்டீங்களே, என்டையர் இது அப்படியே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு. அதுதாங்க உண்மை. இந்த 2024 எலெக்ஷன்ல, லோக்சபா எலெக்ஷன்ல இவங்க வந்து 242 சீட்டுக்கு வந்துட்டாங்க. யாரு? பிஜேபி. உடனே இவங்க சொன்னாங்க எல்லாரும், பிஜேபியோட ஆட்டமே க்ளோஸு, modi யுடைய மாயையெல்லாம் போயிடுத்து, modi ஒண்ணுமே இல்லை இனிமே அப்படி இப்படின்னாங்க. யார் சொன்னது? யாரு? காங்கிரஸ், மற்ற கட்சியெல்லாம். காங்கிரஸ் எவ்வளவு வாங்கினீங்க? 100 சீட்டு. மற்ற கட்சியில எவ்வளவு வாங்கினீங்க? ஆனால் 132. மொத்தமே 232 இவங்க எல்லா கட்சியும் சேர்ந்து. ஆனால் பிஜேபி ஒரு கட்சி 242 சீட் எடுத்திருக்காங்க. உடனே இவங்க அப்படியே பிஜேபியோட ஆட்டம் க்ளோஸ்ன்னாங்க. இல்லைங்க, பிஜேபியோட ஆட்டம் க்ளோஸ் இல்லை அப்படின்னு modi காண்பிச்சார். என்ன காண்பிச்சார்? அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன், ஹரியானா எலெக்ஷன், ராகுல் காந்தி அப்படி இப்படின்னாங்க. காங்கிரஸ் நாங்க தான் ஜெயிக்க போறோம், நாங்க 75 சீட் 78 சீட் நாங்க. கடைசியில் ஹரியானா பிஜேபி 48 சீட்டு எடுத்து ஜெயிச்சாங்க ஹரியானா. ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சு மகாராஷ்டிரா அப்படி இப்படி இப்படின்னு ஆட்டம் போட்டாங்க. இந்தியா பிளாக் மகாராஷ்டிரால காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே அவருடைய சிவசேனா, அந்த சரத் பவாருடைய என்சிபி, இவங்க நாங்கள் தான் ஜெயிக்க போறோம் அப்படி இப்படின்னாங்க. கடைசியில் என்னங்க ஆச்சு? மகாராஷ்டிரால 280 சீட்ல 232 சீட் பிஜேபி ஜெயிச்சாங்க.
போருமா போறாதா? மோடியுடைய இதுக்கு மக்கள் கிட்ட அவருக்கு modi அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இதை விட என்னங்க இன்னும் சாட்சி வேணும்? உடனே இப்ப டெல்லி வந்தது. டெல்லியிலையும் நாங்க இப்படி பண்ண போறோம், அப்படி பண்ண போறோம், arvind kejriwal நாங்க தான் ஜெயிக்க போறோம் பாருங்க, இவர் இந்த ஜென்மத்துல இவர் டெல்லியை ஜெயிக்க போறது இல்லைன்னார். modi ஒன்றும் சொல்லல. modi செயல் வீரர் காமிச்சாருங்க. என்ன டெல்லியில 48 சீட், மொத்தம் 70 சீட், 35 எடுத்து 36 எடுத்தால் தனிப்பெரும்பான்மை, 48 சீட் எடுத்து ஜெயிச்சாங்க. 22 சீட்டு தான் இவங்க ஜெயிக்க முடிஞ்சது arvind kejriwal ஏஏபியால. arvind kejriwal தோற்றுவிட்டார், மணீஷ் சிசோடியா தோற்றுவிட்டார், இவங்க பெரிய தலையெல்லாம் தோற்றுவிட்டார்கள். ஆதிஷி அவங்க ஜெயிச்சாங்க. ஓகேவா? மற்ற எல்லாம் மொத்தமே 22 சீட். காங்கிரஸ் பெரிய ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணிருக்காங்க காங்கிரஸ். அது முக்கியமா நம்ம சொல்லணும். ராகுல் காந்தி அப்படி ஒரு ரெக்கார்டு கொடுத்திருக்கார். என்ன பண்றார்? 2015, 2020, 2025 3 தேர்தலையும் டெல்லியில ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் வாங்கவில்லை. 0 சீட். அண்ட் நியர்லி 65 சீட்டோ என்னமோ டெபாசிட் இந்த தடவை போயிருக்கு காங்கிரஸ்க்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? மக்கள் எந்த நிலையில் காங்கிரஸை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. இதனால காங்கிரஸ்க்கு இது வந்து ஒரு டிக்ளைன், டவுன்வர்ட் ட்ரெண்ட் தான் பாத். என்ன ஆகும்? காங்கிரஸுக்கு இந்தியா பிளாக்குக்குள்ள கட்சிகள் யாரும் மதிப்பு கொடுக்க மாட்டார்கள் காங்கிரஸுக்கு. ராகுல் காந்தி அவருக்கு இருக்கிற மதிப்பு போய்விட்டது. அவர் வந்து இப்படி பண்ணுவா அப்படி பண்ணுவார். இன்னைக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அவர் பார்லிமெண்ட்ல இவர் கொடுக்கிற குரலுக்கு இனி இந்தியா பிளாக்ல இருக்க கட்சிகள் எல்லாம் மதிப்பும் மரியாதையும் பார்லிமெண்டில் ராகுல் காந்திக்கு கொடுக்க மாட்டார்கள். இதுதான் நடக்க போறது. சரி, கம்மிங் பேக் டு டெல்லி. டெல்லியில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 1998 வரைக்கும் அதுல ஒரு 4-5 வருஷம் மதன்லால் குரானா கீழே பிஜேபி ஆட்சி இருந்தது. ஓகே, 98ல. தென் அந்த 98ல லாஸ்ட் ஃபேஸ்ல வந்து சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க ஒரு 56 நாளும் என்னமோ டெல்லியில சிஎம்மா இருந்தாங்க. அப்புறம் 98லேருந்து 2013 வரைக்கும் காங்கிரஸ். அவங்க காங்கிரஸ் அன்ற டைனமிக் லீடர் ஷீலா தீக்ஷித் கீழே அவங்க வந்து டெல்லி கவர்மெண்ட்டை நடத்தினாங்க, நல்லாவே நடத்தினாங்க, எல்லா இவங்களும் சொன்னாங்க. ஓகே, ஸோ 2013க்கு அப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டி. இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து 2012ல இந்த கட்சியை ஆரம்பிக்கிறார். யாரு இவர்?
arvind kejriwal. இதுக்கு முன்னாடி 2011 ஆன்டி கரப்ஷன் அந்த இயக்கம் கொண்டு வரச்ச இவர் கிரண் பேடி, அப்புறம் advocate Bhushan, I forgot his name, அவர் இவங்க எல்லாமே அதில் இருந்தாங்க. அதில் இருந்துவிட்டு இவங்க வந்து 2013 கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பிக்கிறச்ச எல்லாமே இந்த கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டா, லஞ்சத்துக்கு அகேன்ஸ்டா, நாங்கள் அண்ணா ஹசாரே அந்த பள்ளியிலிருந்து வந்தவர்கள், அந்த குருகுலத்திலிருந்து வந்தவர்கள், நாங்கள் கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டா பண்ண போறோம் அப்படின்னு 2013 ஒரு பெரிய மாயை கிரியேட் பண்ணார். டெல்லி மக்களும் அந்த மாயையில விழுந்தாங்க. 2013 29% என்னமோ இவங்க கிடைச்சது. யாருக்கு? 29, கரெக்ட், 29%. இதை விட பிஜேபி அப்ப அவங்களுக்கு 33% டெல்லியில கிடைச்சது. காங்கிரஸ்க்கு 24% 2013 டெல்லி எலெக்ஷன்ல. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, பிஜேபி என்ன பண்ணாங்க, தனிப்பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறதுனால ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க கேட்கல. இவர் என்ன பண்ணார், கெஜ்ரிவால் காங்கிரஸ் உடைய துணையோட ஆட்சி அமைத்தார் டெல்லியில 2013. ஆனா வெறும் 46 நாள்லயே என்னமோ திரும்பி இந்த ஜந்தர் மந்தர்ல ஒரு பெரிய இந்த இது நடத்தினார். அந்த போராட்டத்தில் இவரும் குதிச்சார். 46 நாளுக்கு அப்புறம் தன்னுடைய சிஎம் போஸ்டர் ரிசைன் பண்ணார். அதோட முடிஞ்சு போயிடுச்சு இவங்களுடைய 2013 ஆட்சி முடிஞ்சு போயிடுச்சு 43 46 நாள்ல. 2015 மறுபடியும் தேர்தல் வந்தது. 2015 தேர்தலை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் 2013 24% ஓட்டு எடுத்தவங்க 2013 நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க 9.65% எடுத்திருக்காங்க. டோட்டலி 15% காங்கிரஸ் உடைய ஓட்டு அப்படியே போயிடுது. இந்த 15% இன்னும் மற்ற கட்சிகளுடைய ஓட்டு இவனுக்கு ஏஏபிக்கு விழுந்தது. அதனால ஏஏபி அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 54.34% எடுத்து 67 சீட் ஜெயிச்சாங்க. சரி சார், இப்ப பிஜேபியோட ஓட்டும் குறைஞ்சிருந்தா? இல்ல, 2013 பிஜேபி 32% ஓட்டு, 33. 2015 பிஜேபி பார்த்தீங்கன்னு வச்சுங்க 32%, 1% பிஜேபி ஓட்டு குறைஞ்சது. 3 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது பிஜேபியால. 2020 பார்த்தீங்கன்னு வச்சுங்க மறுபடியும் இவங்க ஏஏபி 53% ஓட்டு எடுத்தாங்க. காங்கிரஸ் கம்ப்ளீட்டா 9% 4% வந்துட்டாங்க. அதுவும் அப்படியே இவங்களுக்கு போயிடுது. பிஜேபி ஓட்டு என்ன சார் ஆச்சு? பிஜேபி ஓட்டு 2015 32, வேற 2020 38.5 பிஜேபி ஓட்டு ஏறி இருக்கு. ஸோ 2013, 2015, 2020 பிஜேபி ஓட்டு குறையவில்லை. இது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 2020 ஏஏபி 62 சீட் ஜெயிச்சாங்க, 70 சீட் மொத்தம். மீதி 8 சீட் பிஜேபி எடுத்தாங்க. 2015 ஆகட்டும் 2020 ஆகட்டும் காங்கிரஸ்க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கவில்லை. இப்ப 2025, இந்த 2025 வரும்போது எலெக்ஷன் வரும்பொழுது எக்ஸிட் போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு இவங்க பிஜேபிக்கு தான் இது கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்களுடைய மாயை அந்த பிம்பம் ஏஏபி இது கம்ப்ளீட்டா போயிடுத்துங்க. கெஜ்ரிவால் இவர் வந்து நான் ஏழை பங்காளன், கரப்ஷன் ஃப்ரீ, லஞ்சம்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொன்னவர் அந்த ஏழை பங்காளன் அந்த இமேஜ் எல்லாம் போயிடுத்துங்க. லஞ்சம்னே என்னன்னு தெரியாதவர் இவர் வந்து 40 கோடி ரூபாய்க்கு 40 கோடி ரூபாய் செலவு செய்து இவருடைய இந்த பங்களாவை பேலஸும்பாங்க, சீஷ் மகால் அப்படிம்பாங்க, 40 கோடி செலவு பண்ணி நீங்க தான் எளிய மனிதனாச்சே. இவர் முன்னாடி சொல்லிருக்கார் 2013 எலெக்ஷன் போது நாங்க ஜெயிச்சு வந்தா ஒத்த ஒத்தருக்கும் 2 பெட்ரூம் பிளாட்ல தான் நான் மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் வைப்பேன் அப்படின்னார். இன்னைக்கு 2020க்கு அப்புறம் எல்லாம் தலைகீழ். அதை தொடர்ந்த லிக்கர் பாலிசி அந்த ஸ்கேம் கிட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல இது இவர் பண்றார் அப்படின்னு இவர் இவங்க கும்பல் ஏஏபி. இந்த 100 கோடி எங்க போச்சுன்னா கோவா எலெக்ஷன், அதுக்கு இந்த 100 கோடி ரூபாய் இவர் அனுப்பி விட்டார். இதுதான் இடியுடைய சொன்னது. அண்ட் இதை பேஸ் பண்ணி மணீஷ் சிசோடியா டெபுட்டி சிஎம் அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க 17 மாசம். தென் arvind kejriwal மாத்தி மாத்தி 8 9 சம்மன் கொடுத்து 9வது சம்மன் போது இவர் அரெஸ்ட் பண்ணி 4-5 மாசம் உள்ள வச்சாங்க. சத்யேந்திர ஜெயின் இவங்க ஹெல்த் மினிஸ்டர் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. பிஆர்எஸ் லீடர் தெலுங்கானா இந்த சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதா அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. அந்த கவிதா தான் இது எல்லாத்துக்குமே சவுத் இதுதான் காரணம் சொல்லி. ஸோ இதனுடைய liquor policy scam, image, corruption, லஞ்சனாலே எங்களுக்கு என்னன்னு தெரியாது, கம்ப்ளீட்டா போச்சுங்க. arvind kejriwal இமேஜே தூள் தூள் ஆயிடுது. இதனால எல்லாருமே மக்கள் எல்லாருக்கும் ஃபர்தர் 2 டேர்ம் ஆன்டி இன்கம்பன்சி 2 டேர்ம் இருந்திருக்காங்க. மக்கள் எல்லாருக்கும் இவர் மீது, அதாவது இவங்க ப்ரெடிக்ஷன், போல் ப்ரெடிக்ஷன் இவங்க சொல்லும் பொழுது மக்கள் என்ன சர்வே எடுக்கிறாங்க, அதுல எல்லாம் சொன்னது இவங்க மேல மக்களுக்கு எல்லாமே போயிடுச்சு, இமேஜே போயிடுச்சு அப்படி இப்படின்னாங்க. அதை தவிர நீங்க பாத்தீங்க அப்படின்னும் மெயினா இவர் முதல்ல 2014 நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் வந்து 200 யூனிட் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, தென் இவங்க ஸ்கூல்ஸ் எல்லாம் பெரிய பெரிய அருமையான ஒரு 400 ஸ்கூல் கட்டினாரு. அதை தவிர 20 கிலோ லிட்டர் வாட்டர் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு மாசத்துக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன். அதை தவிர இந்த மொகலா கிளினிக்னு நெய்பர்ஹுட் 500 மீட்டர் 700 மீட்டருக்கு தள்ளி ஒரு கிளினிக், இது எல்லாமே கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இதுதான் ஏஏபி மாடல் அப்படின்னு சொல்லி 2014க்கு அப்புறம் 2020ல ஓட்டு விழுந்தது. ஆனால் 2020க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவர் சொன்ன எந்த மேனிஃபெஸ்டோ போல் ப்ராமிசஸை நிறைவேற்றவில்லை. யமுனாவை கிளீன் பண்றேன்னாங்க. இன்னைக்கு யமுனாவை பார்த்தீங்கன்னா நுங்கும் நுரையுமாக யமுனா ஓடி வருது. அத்தனையும் ரசாயன கழிவுகள். டெல்லியில இருக்கிற தோல் பதப்படுத்தும் சாலை, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து அத்தனை கெமிக்கல்ஸ். இவங்க என்ன பண்றாங்க, அட்லீஸ்ட் அதை வந்து இது ஃபில்டர் பண்ணி இது ரீப்ராசஸ் பண்ணி அனுப்பணும். ஒண்ணுமே அப்படியே யமுனால. நீங்க கவர்னர் என்ன பண்றீங்க? ஐ மீன் சாரி கவர்னன்ஸ், உங்க ஏஏபி கவர்னன்ஸ் என்ன ஆச்சு? நீங்க கேட்டீங்களா யாரையாவது? அந்த இண்டஸ்ட்ரி மேல ஆக்ஷன் எடுத்தீங்களா? லைசன்ஸை கேன்சல் பண்ணீங்களா? அதெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு, என்ன பண்ணீங்க? ஸோ அவங்க எல்லாரையும் நீங்க கண்டும் காணாம விட்டு விட்டீங்க. இதை நான் சொல்லலை, நீங்க சொல்லலை, டெல்லி மக்கள் சொல்றாங்க. ஸோ அந்த இதுக்கு என்ன பண்ணாரு 2025 எலெக்ஷன்ல? இல்ல இல்ல, டெல்லியில வந்து தண்ணி உள்ள வரும்போது இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் ஹரியானா கவர்மெண்ட் பாய்சன் பண்ணிட்டாங்க. இதை நம்பக்கூடிய இதுவாங்க? எந்த ஒரு அரசாங்கமாவது ஒத்துக்குமா இந்த மாதிரி பாய்சன் பண்றது? என்னவோ நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், மக்கள் எது சொன்னாலும் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுல இதை சொன்னாங்க. இது எல்லாமே இவருடைய இமேஜ் போயிடுத்து. செப்டம்பர் மாசம் இவர் ரிசைன் பண்ணார். ஜாமீன்ல வெளிவந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் மாசம் ரிசைன் பண்ணார். எதனால? சுப்ரீம் கோர்ட் 1008 கண்டிஷனை போட்டான். பெயில் கொடுக்குறேன், நீ வந்து சிஎம்மா அவங்க ஆஃபீஸ்க்குள்ள போய் வேலை செய்யக்கூடாது, சிஎம் ஃபைல்லாம் இது கையெழுத்து போடக்கூடாது, ஏதோ சில லெட்டர்ஸ் யாருக்கு லெப்டினன்ட் கவர்னருக்கு போடுறதை மட்டும் கையெழுத்து போடலாம், மற்ற வேற எதுவும் நீ போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னதுனால இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆதிஷி அவங்கள வந்து சிஎம் ஆக்கிட்டு இவர் ரிசைன் பண்ணிட்டார் செப்டம்பர்ல. எனக்கு பதவி மோகம் கிடையாது, பவர் மோகம் கிடையாது, அதனால நான் ரொம்ப சிம்பிள் மேன் அப்படின்னு. சரி, கேன்வசிங் பார்க்கும்போது என்ன சொன்னார்? இந்த ஆதிஷிங்கிற டெம்பரரி சிஎம் தான், 2025 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த சிஎம் யாருன்னு ஏஏபி கட்சி முடிவு பண்ணுனார். அப்போ உங்களுக்கு இன்னும் அந்த பதவி மோகம் இருக்கு, ஓகேவா? இவ்வளவு முடிஞ்சது. இதனால இவங்க மக்கள் எல்லாருக்கும் இது மேல அந்த வெறுப்பு வந்துருது. இதை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல இதெல்லாம் முன்னாடி அனலிஸ்ட் இவங்க பண்ணும்பொழுது ப்ரீ போல் சர்வே, முன்னாடி நடந்த எலெக்ஷன், இப்போ எக்ஸிட் போல் ஓட்டெல்லாம் போட்டு வராங்க இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு அதுல ஒரு இந்த எக்ஸிட் போல் பண்ணும்பொழுது இவங்க சொல்றாங்க மேல் ஃபீமேல், அதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க 50% மேல் வந்து இவங்களுக்கு பிஜேபி ஓட்டு போடுறாங்க. வேற இவங்க வந்து 51% ஃபீமேல் வந்து இவங்களுக்கு ஏஏபிக்கு ஓட்டு போடுறாங்க. அது மாதிரி மேல் மெம்பர்ஸில் 34% ஏஏபிக்கு, 51% வந்து பிஜேபிக்கு, வேற ஃபீமேலில் 34% இவங்களுக்கு பிஜேபிக்கு, 50% ஏஏபிக்கு. ஸோ ஃபீமேல் மெம்பர்ஸ் இன்னும் அவங்க ஏஏபியை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. கேஸ்ட் பேஸில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஷெட்யூல்டு கேஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 46, 47% ஏஏபிக்கு ஓட்டு போடேன் அப்படிங்கிறாங்க எக்ஸிட் போல்ல. வேற பிஜேபிக்கு 38% பேர் தான் ஷெட்யூல் கேஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, மொத்தம் 70 சீட் இருக்கு. இதில் 58 சீட் ஜென்ரல் சீட், 12 seat SC seat. இப்போ இவங்க சொன்ன எக்ஸிட் போல்ல 37% பீப்புள் தான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்க. அந்த 12 சீட்ல 4 சீட் பிஜேபி ஜெயிச்சிருக்கு, மீதி 8 சீட் தான் ஏஏபி ஜெயிச்சிருக்கு. சரி, ஓபிசி, இந்த ஓபிசி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 49% பேர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன், அவங்கள தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்றோம் அப்படின்னாங்க. 38% தான் ஏஏபிக்கு. அப்பர் காஸ்ட் 59% பேர் நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னாங்க. இவங்களுக்கு 29% தான் ஏஏபிக்கு. முஸ்லீம் அப்படியே மாறிடுது, 63% ஏஏபிக்கு ஓட்டு போடுறோம், 18% காங்கிரஸ்க்கு போடுறோம், மீதி 12% பேர் தான் நாங்கள் முஸ்லீமை ப்ரிஃபர் பண்ணுறோம்னு சொன்னாங்க இவங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், மொத்தம் 4 கான்ஸ்டிடியூவன்சி முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியா, அதில் ஒன்று வந்து பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க இந்த தடவை. ஸோ இது வந்து இதெல்லாம் இந்த டேட்டா பேஸ் இவங்க அனலைஸ் பண்ணதுல அந்த மாதிரி 20,000 ரூபாய்க்கு வரைக்கும் மாசத்துக்கு வருமானம் உள்ளவர்கள் அவங்க வந்து ஏஏபி தான் ப்ரிஃபர் பண்ணிருக்காங்க, ஒரு 47% பேர். வேற பிஜேபிக்கு 20,000க்கு மேல 50,000, 50,000 1 லட்சம், இவங்க எல்லாருமே அபோவ் 1 லட்சம் எல்லாமே 55% பேர் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது வந்து டேட்டா சொல்லுது. அந்த மாதிரி எஜுகேஷன் நீங்க பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்க, படிக்காதவங்க, பிரைமரி ஸ்கூல் வரைக்கும் போனவங்க, ஹை ஸ்கூல் வரைக்கும் போனவங்க, இவங்கெல்லாம் ஒரு 44% பேர் ஏஏபிக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கிராஜுவேஷன், ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அந்த மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ப்ரொஃபஷனல்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரு 53% பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறேன்னு இருக்காங்க. 30% பேர் தான் ஏஏபிக்கு ஓட்டு போடுறேன்னு இருக்காங்க. அந்த மாதிரி எஜுகேஷன் அதையும் சொன்னேன். ஏஜ் வைஸ் சப்போர்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏஜ் வைஸ்ல 35 வயசு வரைக்கும், 18லேருந்து 35 வயசு வரைக்கும் உள்ள ஜனங்க ஒரு 44% பேர் ஏஏபிக்கு ஓட்டு போடுறாங்க, 40% பேர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. வேற 36 வயசுல இருந்து 55 பிளஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு 49% பேர் ஓட்டு போடுறாங்க. ஆனால் இவங்க 35% பேர் தான் இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறச்ச இந்த எலெக்ஷன்ல ஏஏபி பிஜேபி வந்து அருமையான ஒரு விக்டரி அடைஞ்சிருக்கு. இதுல இன்னும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து 48% 48 சீட் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுல இன்னும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த வயசு வரைக்கும் நீங்க பார்க்குறச்ச என்ன மாதிரி இந்த ஓட்டுல இன்னொரு பெரிய இது வந்து காங்கிரஸ் வந்து ஏஏபியோட கூட்டணி டெல்லி லோக்சபா எலெக்ஷன் வச்சிருந்து அப்பயும் லோக்சபா எலெக்ஷன்ல 7 சீட் பார்லிமெண்ட் சீட் 7மே பிஜேபி ஜெயிச்சாங்க. அந்த லோக்சபா சீட்ல மொத்தம் 70 சீட்ல 52 சீட்ல லோக்சபா எலெக்ஷன் போது 52 சீட்ல பிஜேபி அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. 8 சீட்ல காங்கிரஸ் அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. ஏஏபி 37 சீட்ல சாரி 10 சீட்ல ஏஏபி அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ ஆனால் இந்த தடவை ஏஏபி அண்ட் காங்கிரஸ் கூட்டணி இல்லை, அதுவும் ஒரு பெரிய டிராபேக் இவங்களுக்கு. அந்த மாதிரி பார்க்குறச்ச ஏஏபி வந்து காங்கிரஸ் ஏஏபி ஒரு போட்டோ அதெல்லாமே போட்டு அந்த அளவுக்கு ஊழல் இருக்கு அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஏஏபியும் திரும்பி காங்கிரஸை தாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி தாக்கியிருக்கிறச்ச நாளைக்கு இவங்களே இந்த எலெக்ஷன் முன்னாடியே மறுபடியும் கூடணும்னு நினைச்சாலும் கூடியிருக்க முடியாது. ஏன்னா கேடருக்குள்ள கேடர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, தனியா நின்னாங்க, கம்ப்ளீட்டா போயிடுது. இல்லை இன்னொன்று நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா தலித் இதுல நீங்க தலித் இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மொத்தம் இருக்கிற முன்னாடி சொல்லிட்டேன் 12 சீட் 4 சீட் இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு மொத்த அந்த டேட்டா இதெல்லாம் கொடுத்தேன், எல்லாத்துலேயும் கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து டோட்டல் வெற்றின்னு அப்படின்னு பார்க்குறச்ச இந்த தடவை 98 98ஆம் வருஷத்துக்கு அப்புறம் 26 வருஷம் 27 வருடம் கழித்து பிஜேபிக்கு கிடைத்த இது ஒரு மாபெரும் வெற்றி. இந்த வெற்றி வந்து modi அவர்களுடைய திறமை, அதை தவிர எந்த அளவுக்கு பிஜேபி வந்து டெல்லி யூனிட்ல முன்னாடி நான் சொன்ன மாதிரி 2013, 15, 20 இதில் எதுலையுமே பிஜேபியோட ஓட் ஷேர் குறையல. 2013ல 33%, 2015ல 32%, 2020ல 38%. ஸோ 27 வருடம் ஆனாலும் இவங்க அந்த ஓட் ஷேர் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது எந்த விதத்திலையும் சிதறி விடாம பார்த்திருக்காங்க. இது வந்து பிஜேபியுடைய லாயல்ட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது, லாயல் ஒர்க்கர். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி modi அவர் இவ்வளவு நாள் ஏஏபி பற்றி சொன்னேன், எந்த அளவுக்கு மக்கள் வெறுப்படைந்திருக்காங்கன்னு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்க்கறது மோடியுடைய நிர்வாக திறமை மீது, பிஜேபியோட கவர்னன்ஸ் மீது அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. அந்த modi ப்ராமிஸ்னு ஒன்று கொடுத்தாருன்னா அதை இவங்க மக்கள் நம்புறாங்க. அந்த மாதிரி இந்த தடவை பிஜேபி என்ன பண்ணாங்க, நிறைய இலவசம்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பிஜேபி இலவசங்கிற ஒரு இதுவே கொடுக்க மாட்டாங்க. இப்ப பிஜேபி கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு சரி, அதாவது மக்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதை தவிர இந்த மாதிரி ஃப்ரீ பீஸ்லாம் பிஜேபியும் கொடுக்குறாங்க அப்படின்னா பிஜேபிக்கு அவங்களுடைய ஃபைனான்சியல் கவர்னன்ஸ் மீது நம்பிக்கை இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் மீது. எந்த அளவுக்கு இது வந்து ஃப்ரீ பீஸும் ஒரு இதை தாண்டக்கூடாது. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீ பீஸை கொடுத்துட்டு மக்கள் மீது மறுபடியும் வரியை போடுறாங்களே சில அரசாங்கங்கள், கர்நாடகா ஆகட்டும் தமிழ்நாடு ஆகட்டும், இந்த பக்கத்துல ஃப்ரீ பீங்கிறீங்க, அந்த பக்கத்துல வரி அள்ளி போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பிஜேபி பண்ண போறது இல்லை. இவங்களுக்கு தெரியும் எவ்வளவு இன்கம் வருது, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதனால இதெல்லாம் கணக்குல வச்சுதான் பிஜேபி கொடுத்துருக்காங்க. இதை தவிர ஆர்எஸ்எஸ் உடைய பங்கு இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, நியர்லி ஒரு 5000 மீட்டிங் போட்டிருக்காங்க ஆர்எஸ்எஸ். நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், நம்ம இதில் மீட்டிங்ல பேசும்போது ஹரியானால ஒரு 60,000 மீட்டிங். 60,000னா எப்படின்னா 25 30 பேர் 40 பேர் இவங்களை கூட்டி வச்சு மீட்டிங். அந்த மாதிரி இதுல மகாராஷ்டிரா எலெக்ஷன் போது 1,15,000 மீட்டிங் போட்டிருக்காங்க ஆர்எஸ்எஸ். அத்தனை பேரும் கூட்டி வச்சு தனித்தனியா 70 பேர் 60 பேர் மீட்டிங். இவங்க ஆர்எஸ்எஸ் இவங்க பிரிஞ்சிருவாங்க, பிரிஞ்சு நான் இந்த ரீஜனை பார்த்துக்கிறேன், இந்த ரீஜனை பார்த்துக்கிறேன். மொத்தம் 1,15,000 மீட்டிங் போட்டிருக்காங்க மக்கள்கிட்ட. இப்போ பிஎம் உடைய வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் எடுத்து சொல்லி எந்த அளவுக்கு பிஜேபி கவர்னன்ஸ் எப்படி இருக்கு, எதனால நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த டெல்லி எலெக்ஷன்ல 5000 மீட்டிங் போட்டிருக்காங்க ஆர்எஸ்எஸ், 5000 மீட்டிங் போட்டிருக்காங்க. அதை வந்து டிராயிங் போர்டு மீட்டிங் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு மீட்டிங் போட்டு இவங்க எல்லாரையும் கூட்டு வச்சு modi அரசாங்கம், modi வெல்ஃபேர் ஸ்கீம் என்னென்ன பண்றாங்க, என்னென்ன தொடர்ந்து பண்றாங்க, எதனால modi அரசாங்கத்துக்கு ஓட்டு போட வேண்டும், அது மாதிரி சொல்லி எந்த அளவுக்கு ஏஏபி அரசாங்கம் கவர்னன்ஸ் எப்படி சரியாக இல்லை, எந்த அளவுக்கு ஊழல் இருந்தது, இது எல்லாத்தையுமே ஆர்எஸ்எஸ் எடுத்து சொல்லியிருக்காங்க. மக்களும் அவங்க கன்வின்ஸ் ஆனாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். கன்வின்ஸ் ஆனாங்க மக்கள். கன்வின்ஸ் ஆனதுனால, அந்த கன்வின்ஸ் ஆனதுனால அதனால விழுந்த ஓட்டு தான் இந்த 48 சீட் பிஜேபிக்கு கிடைச்சது. மிகப்பெரிய வெற்றி. மற்றவங்க சொல்லுவாங்க, சார் ஏஏபிக்கானால் 22 சீட் கிடைச்சிருக்கு, தோத்தேன்னு சொல்ல முடியாது. ஏங்க நீங்க மற்றபடி சொல்லலையா? லோக்சபால 242 சீட்டு தான் பிஜேபிக்கு கிடைச்சது, பிஜேபி கவிழ்ந்துருத்து, 400 சீட்டு கிடைக்கும் நாங்க கவிழ்ந்து விட்டேன்னு சொல்லலையா? ஆனால் இங்க 40 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. வரிசையா 33%, 32%, 38%, இந்த தடவை 46%. பிஜேபி கிராஃப் ஏறிட்டே போறது, இறங்கவில்லை. ஸோ மகாலய மிகப்பெரிய வெற்றி பிஜேபியை பொறுத்த வரைக்கும். இந்த வெற்றிக்கு காரணமான எல்லா தலைவர்களும், குறிப்பாக அமித்ஷாஜி ஃபார் his strategy, Naddaji and Modiji, அவர் தான் எவ்வளவு மீட்டிங் டெல்லியில போட்டார், அந்த அளவுக்கு கான்பிடன்ஸா பேசி ஆப்டா அப்படின்னது. என்ன ஆப்டானா கம்ப்ளீட் டிசாஸ்டர்.
ஏஏபி ஆப்புடா அப்படின்னு, கம்ப்ளீட் டிசாஸ்டர், ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த டெல்லி எலெக்ஷன்ல பிஜேபி கிடைச்சிருக்கு. அதை நான் மனமாற பாராட்டுறேன். இதுதான் என்னோட கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.